Chennai ஜாஃபர்கான்பேட்டையில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் பெண் ஒருவர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். விவரங்களுடன் செய்தியாளர் அன்பரசன் இணைந்திருக்கிறார். அன்பரசன், அந்த பெண் யார்? காவல்துறையின் முதற்கட்ட விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு?
லாவண்யா, சென்னை ஜாஃபர்கான்பேட்டையில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் பெண் ஒருவர் பெட்ரோலை ஊற்றி தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக நேற்று மாலை 7 மணி அளவில் ஜாஃபர்கான்பேட்டையில் உள்ள மாநகராட்சி பூங்காவில் 55 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் வந்திருக்கிறார். அங்கு வந்து பொதுமக்கள் நடமாட்டம் குறைந்தவுடன் அவர் கையில் தான் கொண்டு வந்திருந்த பெட்ரோல் பாட்டிலை திறந்து தன் மீது பெட்ரோலை ஊற்றி உடனடியாக அவர் தீப்பற்ற வைத்துள்ளார். உடனடியாக அங்கிருந்த பொதுமக்கள் இந்த சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். மேலும் அங்கு வந்து தண்ணீர் ஊற்றி அந்த பெண்ணின் மீது தீயை வந்து அணைக்க முற்பட்ட பெண் வந்து இறந்து விட்டார். இந்த நிலையில் வந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடனடியாக உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்து அந்த பெண் யார் என்பது குறித்து விசாரணையில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து எம்ஜிஆர் நகர் போலீசார் வந்து விசாரணையில் ஈடுபட்ட போது இந்த தற்கொலை செய்து கொண்ட பெண் வந்து எஸ்பி லிங்கம் சாலை பகுதியைச் சேர்ந்த உஷா என்பதும் இவர் கே கே நகர் பகுதியை சார்ந்தவர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் கொண்ட உஷா கடந்த சில ஆண்டுகளாக மனநலம் பாதிக்கப்பட்டிருந்ததும் அதற்கு அவர் தொடர்ச்சியாகவே சிகிச்சை எடுத்துக் கொள்ளப்பட்டு வந்ததும், மேலும் இதே போன்று பலமுறை வந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதும் அவ்வப்போதெல்லாம் அவரது உறவினர் மற்றும் கணவர் வந்து காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்து வந்ததும் தெரிய வந்தது. சென்னை ஜாஃபர்கான்பேட்டையில் உள்ள மாநகராட்சி பூங்காவிற்கு வந்த அந்த உஷா வந்து தன் கையில் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை தனது மீது ஊற்றி அவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் வந்து எம்ஜிஆர் நகர் போலீசார் இந்த சம்பவம் குறித்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி அன்பரசன்.